நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நமது நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நம்மளை கவனம்ங்கிற செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள் எந்தெந்த வரிசையில் அமைந்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விஷயங்கள் நம்ம நிலைநிறுத்த வேண்டியிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தோட பதினேழாம் தேதிக்கு மேலே நம்ம அக்டோபர் மாதம் பிறக்கப்படுது. இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா முடிவில் ஐப்பசி மாதம். அப்போ புரட்டாசி ஐப்பசி இந்த இரண்டு தமிழ் மாத செயல்பாடுகளுமே நம்மளுடைய ஆங்கில மாத ராசி பலனில் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை உலகியல் ரீதியாக சொல்லும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார தடைகள் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இந்த பொருளாதார ரீதியாக தடைகள் எல்லாம் விலக போகுதுங்க. இங்கே அதாவது என்ன சொல்லணும்னா, பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி பணம் கொஞ்சமாச்சு இருக்குது அப்படிங்கிற தன்மைக்கு ஒரு நல்ல மாற்றமாக நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நம்மளுடைய கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கின்றன. இந்த அற்புதமான இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் மாற்றத்தை ஏற்பட போகிறீர்கள் என்பதை இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரமாக தெரியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன விஷயங்கள்ல ஒரு கவனத்தை நிலைநாட்டுகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு சொல்லவே தேவையில்லை, தன்னுடைய இரக்க குணம் அதிகமாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்குள்ள எப்பவுமே அது இரக்க குணம் இருந்துக்கிட்டே இருக்கும். தர்ம காரியங்கள் யாரெல்லாம் துலாம் ராசிக்காரங்க கரெக்டாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு கிரக நிலைகளுமே பாதிப்பை கொடுக்காது. ஏன் அப்படின்னா, நீதியை அளிக்கக்கூடிய நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்க ராசிக்கெல்லாம் அமர்ந்து உச்சம் பெறுகிறார்.
அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ராசியே துலாம் ராசி தான். சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ராசியே துலாம் ராசி தான். அட போங்க, நீங்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க, நாங்கள் கஷ்டப்ப நாங்கள் கஷ்டப்படுறது எங்களுக்கு தானே தெரியும். சனீஸ்வர பகவான் போனவட்டும் எங்களை வச்சு செஞ்சார், இன்னும் எங்களை படாப்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுறதாக இருந்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்காருங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அதை வச்சு தான் அந்த பலன்களில் மாறுபடும். இதே சனீஸ்வர பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருந்தார், நீங்களும் தர்ம காரியங்களை கரெக்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு கிரகங்களும் கொடுக்காது என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படி ஒரு அழகிய தோற்றமும் உண்மையான அன்பும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளையும் அதிகமாக எதிர்பார்க்கும் நம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலன்களில் வெளிநாடு பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. வெளிநாடுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, முயற்சிகளில் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகுது, அல்லது வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுக்கிறதே உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிற சிந்தனைகள் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குன்னா அந்த நிலை மாறி நீங்கள் வெளிநாடு பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிரக நிலைகள் கொடுக்கின்றன. இந்த ஊரை விட்டு போயிடணும்ப்பா, தான் சொந்த ஊரை விட்டு போய் வெளி மாநிலங்கள் அல்லது வெளி ஊரில் போய் வேலை பார்க்கணும், ஆனால் அது தடை இருக்குது அப்படிங்கிற கவலை இருந்துச்சுன்னா அந்த நிலை மாறி உறுதியாக உங்களுடைய பூர்வீகத்தை விட்டு நீங்கள் வெளியே சென்று அதன் மூலமாக வேலை பார்த்து அங்கே நல்ல ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய தன்மையில் கிரக நிலைகள் கொடுக்கிறது. உங்களுடைய இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு, மகிழ்ச்சிகளை அதிகமாக்கி கொள்வதற்கான வாய்ப்புலாம் கிரக நிலைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஐயா, என் கூட பிறந்தது தங்கச்சியும் இல்லை தம்பியும் இல்லை, அப்போ நான் எனக்கு எப்படி அந்த நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற துலாம் ராசினியர்களுக்கு சொல்வது என்னென்னா, கூட பிறந்தால் தான் தங்கச்சி தங்கை அல்ல, அண்ணன் தம்பியை உறவு அல்ல. உங்களுடன் பயணிக்கும் உங்களுடைய கூட வேலை பார்க்குற பெண்களை நீங்கள் தங்கச்சின்னு கூப்பிடுவீங்க. உங்க கூட வேலை பார்க்குற உங்களுடைய வயது குறைந்தவங்கள நீங்கள் தம்பின்னு கூப்பிடுவீங்க பார்த்தீங்களா? அவர்கள் உங்களை அண்ணா அண்ணான்னு கூப்பிட கூப்பிட அவர்கள் உண்மையான அன்பை செலுத்தி அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. மேடை பேச்சாளர்கள் யாரும் நம்மளோட துலாம் ராசிக்காரர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய மேடை பேச்சு ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கி இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கெலாம் நீங்கள் பிரபலமாகி உங்களுக்கு ஒரு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்குற அளவுக்கு நீங்கள் ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிக்க ஒரு அற்புதமான காலங்க. பட்டிமன்றத்தில் நீங்கள் பேசுகிற நடு நடுவர்களாக இருந்தாலும் சரி அல்லது பேசும் நபர்களாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலைகள் உங்களுக்கென்று உங்களுடைய பேச்சுக்கே கே உங்களுடைய பேச்சை கேட்பதற்கென்றே ஒரு கூட்டம் உங்களுக்கு அமைத்துக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஒரு தொழில் நிறுவனங்கள் நடத்தி வருவராக இருந்தாலும் சரி, அல்லது கடை வச்சுருக்கீங்க, அந்த கடையில் வியாபாரமே இல்லை, தடை இருக்குது, வேலைக்கு ஆளே வரமாட்டீங்கப்பா, நாங்களே தான் போராடுறோம் அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய துலாம் ராசினியர்களுக்கு உறுதியாக அதற்கேற்ற உங்களுடைய வேலைக்கேற்ற நபர்கள் உங்களை தேடி வந்து உங்களுடன் பயணிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் நல்ல ஒரு அதிவிதமான லாபங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படுதுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உறவினர்களோ அல்லது நண்பர்களோ உங்களுக்கு நல்ல ஒரு உதவி செய்வாங்க. அவர்கள் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தையும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் சந்திப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் யாரெல்லாம் துலாம் ராசிக்காரர்கள் ரெண்டாவது மேரேஜுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த ரெண்டாவது மேரேஜ் முடிவதற்கு தடையாகவே இருக்குன்னு வருத்தப்படுறீங்கன்னா கட்டாயமாக இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகளை கிரகம் கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பணம் கொடுக்கறது வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. யாருக்கும் பணத்தை அள்ளி கொடுத்துட்டு கஷ்டப்பட வேண்டாம். இரக்கம் வேண்டும், ஆனால் ஏமாற்றம் கூடாது என்பதை உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஸோ அதனால் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல லாபம் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம், நைட்டு தூங்குறது கொஞ்சம் வேகமாக தூங்குங்க. அண்ட் நெட் மிட் நைட் தூங்கிட்டு காலைல போராடி எந்திக்கிற சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்கள் உடல் ரீதியான பிரச்சனையிலிருந்து மன ரீதியான பிரச்சனையிலிருந்து நீங்கள் மாற்றத்தை சந்தித்து வெற்றி காண்பீர்கள். வழிபாடு இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கமல தாயார், பெருமாளுடைய மனைவி சிங்கமல தாயாரை மனதார வழிபாடு செய்யும்பொழுது உங்களுக்கு உறுதியாக அனைத்து விதமான பாக்கியமான சூழ்நிலைகள், மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மல்லிகைப்பூ மாலை வாங்கி போடுங்க. சிங்கமல தாயாருக்கு மல்லிகைப்பூ மாலை வாங்கி போடுங்க. சுக்கிரனின் ஆதிக்கம் அதிகமாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு சுகபோக வாழ்க்கைகள் அதிகரிக்கக்கூடும் என்பது கிரக ரீதியான நிதர்சனமான உண்மை. நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்களே. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. மீதி எழுபது சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா. நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம், இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பிறந்த ஊருமே கட்டாயமாக வேணும். இதனுடைய செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு தற்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கு, உங்களுக்கு என்ன லக்னம், லக்ன ரீதியாக உங்களுக்கு கிரக நிலைகள் எந்தெந்த விஷயங்கள் அமர்ந்திருக்காங்க, நவ கிரகங்கள் என்பதை துல்லியமாக ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை மிக துல்லியமாக நம்மளால் கணக்கிட்டு குறிப்பிட முடியும்.
உங்களுடைய மனதில் ஏகப்பட்ட கேள்வி இருக்கலாம். நான் என்னோடய வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸ் பண்ணிடுவேனா, அல்லது நான் வேலைக்கு தான் போவேனா, அரசாங்க வேலை கிடைக்குமா, சொந்த வீடு கட்டிடுவேனா? ஸோ மேபி ஒரு ஜாதகம்னு எடுத்தோம்னா ஒரு நேயருக்கு ஒரு கேள்விக்கு மட்டுமே பதில் சொல்ல போகிறது கிடையாது. அவங்களுடைய மனதில் உள்ள அனைத்து விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான பரிகார முறைகள் உங்களுக்கு எல்லாமே மிக தெளிவாக சொல்ல நான் காத்திருக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போட்டுவிட்டு நான் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவேன். நீங்கள் அக்கௌண்ட்டில் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கால நேரத்தை கணக்கிட்டு குறிப்பிடுவோம். அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். மேலும் நேயர்களே, இன்னொரு முக்கிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் மூலமாக ஜூம் மீட்டிங் மூலமாக கிளாஸ் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாருக்காவது ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நம்ம ஜூம் மீட்டிங்கில் நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுக்கு ஜூம் மீட்டிங்குரிய விவரங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் மற்றும் உங்களுடைய உடன் இருப்பவர்களின் ஜாதகத்தை உங்களால் கணித்து உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றத்தை அமைத்துக்கொள்ள முடியும் என்பது என்னுடைய கருத்து. ஸோ விருப்பப்படும் நபர்கள் கீழே உள்ள டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தையும் பணிவான நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.